வேலூர் மக்களவை தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டது அங்குள்ள மக்களிடையே அதிர்ச்சி மற்றும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள மக்களின் மனநிலை குறித்து நமது செய்தியாளர் தேவா அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலை ரத்து செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம். பணம் பட்டுவாடாவிற்காக வைத்திருந்த பணம் பிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த ரத்து நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ரத்து நடவடிக்கையானது இந்த தொகுதியில் உள்ள மக்களிடையே பல்வேறு மனநிலைகளை உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பும் இருக்கிறது, எதிர்ப்பும் இருக்கிறது, மேலும் எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. இந்த தேர்தல் எதனால் ரத்து செய்யப்பட்டது, மீண்டும் தேர்தல் நடத்தப்படும் போது நியாயமாக நடத்தப்படுமா என்ற ஒரு சந்தேகமும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்த நிலையில் இங்குள்ள மக்களும் தாங்கள் தங்களுடைய வெளியூர் பயணத்தை ஒத்திவைத்து வாக்குப்பதிவு நாளுக்காக காத்திருந்தனர். இந்த தேர்தல் ரத்தானது அவர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று கட்சியினரிடையே கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம், கடும் வெயிலில் அலைந்து மேற்கொண்டிருந்த இந்த பிரச்சாரம் பயனற்று போய்விட்டது, மீண்டும் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறோம் என்ற ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, மீண்டும் ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட்டால் முழுக்க முழுக்க அது நியாயமாக நடைபெறுமா அல்லது அதனை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் முன்வருமா என்ற சந்தேகத்தையும் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு கேள்விகள், பல்வேறு சந்தேகங்கள் இருக்கக்கூடிய சூழலில் நடைபெறக்கூடிய தேர்தல் நியாயமாக நடைபெறுமா, இந்த ரத்து நடவடிக்கை சரியானதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கான விடைகளை தேர்தல் ஆணையம் தெளிவாக விளக்கமாக மக்களுக்கு அளிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் தேவா, News seven Tamil, வேலூர்.